கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் சபைக்கு ஒன்பது விதமான வரங்களை கொடுத்திருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல விசுவாசம் என்கிறது ஒரு வரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வரத்தை குறித்து வேத புஸ்தகத்துல மூன்று விதங்களில் வர அந்த விசுவாசம் என்கிற வரம் வரத்தை மக்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒன்று, சொல்லி சொல்லி கொடுத்து ஒருவர் சொல்லுவதனால வருகிற விசுவாசம். மார்க் ஒன்பது இருபத்தி மூன்றாம் அதிகார வசனத்திலே வாசிக்கும் போது இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்றார். ஒருவர் சொல்லி கொடுக்கிறதுனால வருகிற விசுவாசம் ஒன்று. ரெண்டாவது, கண்டு விசுவாசிக்கிறவர். யோவான் சுவிசேஷம் இருபது இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது தோமாவை பார்த்து ஆண்டவராக இயேசு சொன்னார், நீ என்னை கண்டதுனால விசுவாசிக்கிறாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இப்படி ஆஹ் கண்டு விசுவாசிக்கிறவர்கள் ஒரு ஒரு கூட்டத்தார். இன்னும் கே கண்டும் கேட்டும் இல்லாம தானாகவே விசுவாசிக்கிற ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள். அதான் மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் அஞ்சு முதல் பத்து வரை உள்ள வசனத்தை வாசிக்கும் போது இயேசு ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேலருக்குள்ளே நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்றார். தெய்வ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம். ஏனென்றால் அவர்கள் அதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று அந்த மனிதன் சொன்னபோது ஆண்டவருக்கே ஒரு ஆச்சரியம் உண்டாயிற்று. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் மனிதருக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அவனுடைய வேண்டுதலை நிறைவேற்றினார். தெய்வ பிள்ளைகளே, விசுவாசம் என்பது மிக பயங்கரமான சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாய் தேவ சபைக்கிலே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த ஒரு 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 சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருக்கிறது. ஆகையால் விசுவாசம் என்கிற அந்த ஆயுதத்தை பிடித்து கொண்டு நாம் ஜெபிப்போம் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவருடைய பெரிதான அற்புதங்களை அதிசயங்களையும் நம்மால் பார்க்க முடியும். சபை மக்களாகிய நீங்கள் யாவரும், அதாவது இதை கேட்கிற தேவ பிள்ளைகளாகிய யாரா இருந்தாலும் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து நாம் அதாவது எதிர்பார்க்க முடியாத பெரிய அற்புதங்களை கூட தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.